2025ஆம் ஆண்டு தீபாவளி திருநாளை முன்னிட்டு தமிழ் சினிமாவில் 4 முக்கியமான படங்கள் வெளியிட உள்ளன. அவைகளை பார்க்கலாம். bison திரைப்படத்தில் கதாநாயகனாக விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் நடித்துள்ளார். இயக்குனர் maariselvaraj இத்திரைப்படத்தை இயக்கி வருகிறார். சமூகம் மற்றும் உணர்வுபூர்வமான செய்தியுடன் கூடிய இந்த படம் தீபாவளி வெளியீடுகளில் தனி சிறப்பாக அமைவது உறுதி. pradeepranganathan நாயகனாக நடிக்கும் dude திரைப்படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்புடன் எதிர்பார்க்கப்படும். இந்த படம் திட்டமிட்டல்களில் சில மாற்றங்களால் ரிலீஸிலிருந்து தற்காலிகமாக பின்னடையலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. கருப்பு திரைப்படம் suriya மற்றும் த்ரிஷா ஆகியோர் ஜோடியாக நடிக்கும் இப்படத்தை rjbalaji இயக்குகிறார் மற்றும் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. தீவிரமான கிராமிய பின்னணியில் உருவாகும் இந்த படம் ஒரு புதிய சூர்யாவை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லெஜண்ட் சரவணன் 2 திரைப்படம் சரவணா ஸ்டோர் சரவணன் அவர்களின் இரண்டாவது திரை முயற்சியாக அமைந்துள்ளது. முதல் படத்தின் விமர்சனங்களை மறைக்கும் வகையில் இம்முறை மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் அதிகமான செலவில் படம் உருவாக்கப்பட்டுள்ளது. தீபாவளியில் இப்படம் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முழு முயற்சியும் நடக்கிறது. மொத்தத்தில் இந்த 4 படங்களும் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த படங்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பிற்காக ரசிகர்கள் காத்து கிடக்கின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.